Hi guys, welcome back to Irfan Media. இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோன்னா, இந்த வாரம் ரிலீஸ் ஆன ஆறு படத்தில் நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஒரே ஒரு படம் மட்டும் தான் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்குன்னு சொல்லாங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் ஒரே ஒரு படம் தான் ரிலீஸ் பண்ணி போட்டிருக்காங்க. அனுசத்தில் மட்டும் மழை பிடிக்காத மனிதன் ஒரு படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு படம் வந்து வேர்ல்டு வைஸில் ரிலீஸ் பண்ணிக்கானே சொல்லாங்க தமிழ்நாடு முழுவதும். ஆனால் இந்த ஒரு படத்தை மட்டும் தான் போட்டிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா ஆஸ்கருக்கு ரெடியான ஆஸ்கருக்கு ரெடியான ஜமா படத்தை வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கானே சொல்லாங்க. ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்து இந்த டிஸ்ட்ரிக் வந்து இருக்குன்னே சொல்லாங்க. ரெண்டு தேட்டர் தான் இருக்குது. ஆனால் ஜமா படத்தை இன்னொரு தேட்டரில் போட்டிருக்கலாம். ஆஸ்கருக்கு அந்த படத்துக்கு அவார்டு வாங்க போகுது. ஆனால் இந்த படத்தை இன்னும் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்ஸில் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறது ஒரு வருத்தம் அளிக்குதுன்னே சொல்லாங்க. ரெக்வஸ்ட் நான் வைக்கிறேன் டேரக்டர்கிட்ட. ஏன்னா டேரக்டர் கூட நான் போய் பார்த்தேன். நான் ரோகிணி தேட்டரில் வந்து அவர் வந்தார், படம் முடிச்சுட்டு அவர் கூட ஃபோட்டோலாம் எடுத்தேன். அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி படம் வரலன்னு சொல்லி. அதை கைண்ட்லி ரெக்வஸ்ட் நானும் திரும்ப அந்த வீடியோ மூலியமாக நான் சொல்லிடுறேன்னு சொல்லாங்க. ஜமா படம் வந்து வேர்ல்டு வைஸில் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணணும். முக்கியமாக திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு படமே தராமல் இருக்காங்க. அந்த படத்தை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். ஏன்னா ஆஸ்கருக்கு ரெடியாக இருக்குன்னா இப்போ அந்த படம் எந்த அளவு எடுத்திருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இந்த படத்தை யார் டேரக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாரி இளவழகன் அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து டேரக்ட் பண்ணி ஹீரோவாக நடிச்சிருக்கான்னு சொல்லாங்க. அம்மு அபிராமி ஹீரோயினாக நன்னி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம செட்டி அவங்க வில்லன் கேரக்டரில் பண்ணிக்கானே சொல்லாங்க. ஒரு ஒரு நாட் நா நாடக தெருக்கூத்து கதையை வச்சு எடுத்திருக்கானே சொல்லாங்க. ஒரு பெண்ணு வந்து ஆண் பின்னாடி எவ்வளோ தூரமாக வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்கன்னு சொல்லி இந்த படத்தில் அம்மு அபிராமி வேறு லெவலில் கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அவர் கூட ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன். அந்த ஃபோட்டோ நீங்களும் பார்க்கலாம். ஆனால் இவர்கிட்ட நான் வந்து மறுபடியும் ரெக்வஸ்ட் வைக்கிறேன், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சீக்கிரமாக இந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ரிலீஸ் பண்ண வைக்கணும்னு ஒரு ரெக்வஸ்ட்டு தான், வேறு எதுவும் கிடையாது. இன்னும் ஓட்டாமல் இருக்காங்க. யோகி பாபு படம், அந்த படமும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்காங்க. அது வந்து சிதம்பரம் அவங்க டேரக்ட் பண்ணாங்க. அந்த படம் இன்னும் டிஸ்ட்ரிபியூட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்லாங்க திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. அதே மாதிரி பேச்சின்னு ஒரு படம் வந்துச்சு. அது அஞ்சு பேர் சேர்ந்து காட்டுக்குள்ளே போய் ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரை பண்ணியிருப்பாங்க. அந்த படமும் இன்னும் ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லாங்க. அப்புறம் நம்ம வாஸ்கோடா கமோ அந்த படமும் வந்து வரவே இல்லைன்னு சொல்லாங்க, நக்குல் படம். இந்த ஆறு படத்தில் ஒரு படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணி ஓடிட்டு இருந்தாங்கன்னா எப்படி அவங்க வசூல் எடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு கைண்ட்லி ஒரு ரெக்வஸ்ட் தான், வேறு எதுவும் கிடையாது. என் தகவல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் டேஸ். Bye viewers.